ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் சமூக ஆய்வாளர் டாக்டர் ராம சுப்பிரமணியன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் மிஸ்டர் ஜீவா.
நேற்று பிரதம மந்திரி, முதலமைச்சர், ஆளுநர் அனைவரும் ஒரே மேடையில் இருந்தாங்க. அந்த மேடையில் வைத்துக்கொண்டே நிதி பற்றாக்குறை, நிதி வேண்டும்ங்கிற கோரிக்கையை முதலமைச்சர் முன் வச்சாங்க. அப்புறம் ஒன்றிய அரசுங்கிற வார்த்தையை பயன்படுத்தும் போது ஒரு கூச்சல், ஒரு எதிர்ப்பு மனநிலையுடன் பாஜக தொண்டர்கள் செயல்பட்ட காட்சிகளும் விமர்சனமாச்சு. அப்புறம் மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு நாங்கள் அதிக நிதி கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற விஷயத்தை அவர் மேடையில் பதிவு செய்தார். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? நேற்று நடந்த விஷயங்கள், இருவருமே இருவர் தரப்பு அரசியலை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. இதை நீங்கள் ஒரு முதற்கட்டமாக எப்படி பார்க்குறீங்க?
நம்முடைய முதல்வர் அவர்கள் அந்த ஃபங்க்ஷனுக்கு தகுந்தாப்புல தான் நடந்துட்டார் என்று நான் நினைக்கிறேன். அதாவது நேரடியாக நம்முடைய பாரத பிரதமரை வரவேற்றது, அந்த மேடையிலே அவர் பேசிய பாங்கு, இவைகளெல்லாம் ரொம்ப டிக்னிஃபைடாக இருந்தது என்பதில் சந்தேகமே கிடையாது. அதே போல அவர் வைத்த சில கோரிக்கைகள் மிக மிக நியாயமானவை. உதாரணமாக தமிழ்நாட்டில் இது திருச்சியில் இந்த மீட்டிங் நடக்கும் பொழுது BHEL என்கின்ற பப்ளிக் செக்டார் அண்டர்டேக்கிங் ரொம்ப முக்கியமானது. அது வந்து எஸ்எம்இ செக்டாருக்கு மிகப்பெரிய அளவிற்கு உந்து சக்தியாக விளங்குகின்றது. அந்த ஸ்மால் ஸ்கேல், அந்த சிறு குறு தொழில்கள் அவர்களுக்கெல்லாம் நிறைய ஆர்டர் கொடுக்கணும். அதை நம்பி தான் நிறைய பேர் பொழைச்சிட்டு இருக்காங்க. இந்த நாட்டில் சிறு குறு தொழில்களுடைய முக்கியத்துவம் என்பது எல்லாருக்கும் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. கிட்டத்தட்ட 40% ஜிடிபி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்டேருந்து வருகின்றது. 40% எக்ஸ்போர்ட்ஸு, 40% பீப்புளுக்கு வேலை வாய்ப்பு, இப்படிலாம் இருக்கு. நான் சொல்றது எல்லாத்துமே இந்தியா முழுக்க இருக்கிறது. அது போல தமிழ்நாட்டின் BHEL பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு பங்காற்றுகின்றது எஸ்எம்இ செக்டாருக்கு, எம்எஸ்எம்இ செக்டாருக்கு. அதனால அவர் கேட்டது ரொம்ப நியாயமானது என்று நான் கருதுகிறேன். அது போல மெட்ரோ ப்ராஜெக்ட்ஸுக்கு நீங்க அதிகமாக ஒதுக்கீடு செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டது. அப்புறம் ஹைவேஸ் அது மாதிரி இருக்கின்றது அல்லவா, அவைகளுக்கெல்லாம் நீங்க அதிகமான, ஏன்னா that will trigger the economic development. இந்த மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்னு வந்ததுன்னா அவைகளுக்கு நீங்க நிறைய முக்கியத்துவம் தர வேண்டும் அப்படின்னு. அப்புறம் தேவையில்லாத இந்த டோல்கேட் அப்படிங்கிறது அது வந்து ரொம்ப பகல் கொள்ளை தான். அது டோல்கேட் என்பது பகல் கொள்ளை. அதுக்கெல்லாம் இந்த கட்டணத்தெல்லாம் வசூலிக்காம இருக்கணும். எத்தனையோ காலத்துக்கு முன்னாடி போட்டது. அவைகளெல்லாம் இன்னைக்கு அதுக்கு தொடர்ந்து வசூலித்து கொண்டே இருக்கின்றார்கள். ஒரு அன்ரீசனபிள்னஸ் ரொம்ப அதிகமாக இருக்கின்றது. ஆகவே இதெல்லாம் பத்தி கேட்டுட்டு முக்கியமான விஷயமாக இப்ப சென்னையில மிகப்பெரிய வெள்ளம் ஏற்பட்டது. மழை என்பது 45 வருஷங்களுக்கு இல்லாத அளவிற்கு மிகப்பெரிய அளவிற்கு மழை பெய்திருக்கின்றது.
இதை தாண்டி இதுதான் முடிஞ்சு போச்சா அப்படின்னு தமிழ்நாட்டில் சென்னையில் இந்த மிகப்பெரிய வெள்ளம் தான் முடிஞ்சு போச்சான்னு பார்த்தா, தென் தமிழ்நாட்டில் தூத்துக்குடி போன்ற இடங்களிலெல்லாம் பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலி இந்த மாதிரி இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அன்பிரசிடென்டட் ரெயின் அப்படின்னு சொல்றாப்புல. 100 ஆண்டுகளுக்கு மேலாக இத்தகைய மழைப்பொழிவு என்பது இல்லை அப்படிங்கிறத எல்லாருமே தெரிவித்திருக்கின்றார்கள். அதாவது சில இடங்கள்ல 100 சென்டிமீட்டருக்கு மேலேயும் மழை பெஞ்சிருக்கு. இங்க சென்னையில பாத்தீங்கன்னா 45 சென்டிமீட்டர் ஒரே நாள்ல மழை பெஞ்சிருக்குது. அப்படிலாம் பார்க்கும்பொழுது இவையெல்லாம் மிகப்பெரிய அளவிற்கு மக்களை பாதித்திருக்கின்றது. அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாது. அவைகளுக்கெல்லாம் ஒரு நீங்க உதவிக்கரம் நீட்ட வேண்டும் இந்த சமயத்துல அப்படின்னு கேட்டா, அதற்காக அவர் சொல்லுகின்றார். அவருக்கு இப்ப நம்ம தமிழ்நாடு அரசுங்கிறது ஒரு 20,000 கோடிக்கு மேல கேட்டிருக்காங்க. இதை நேஷனல் டிசாஸ்டர் என்று அறிவிக்கணும்னு சொன்னா, முன்னாடி வந்த நம்ம பாரத பிரதமருக்கு முன்னாடி வந்த ஃபைனான்ஸ் மினிஸ்டர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் அதெல்லாம் நேஷனல் டிசாஸ்டர்னு எப்பவுமே அறிவிக்கல அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஈவன் கொரோனா கூட இதுக்கு கூட அறிவிக்கல. அதாவது 2004 சுனாமி வந்த போது கூட அதை கூட நம்ம அறிவிக்கலான்னு சொல்லி 2005க்கு தான் இந்த நேஷனல் டிசாஸ்டர் என்கின்ற அமைப்பே உருவாக்கப்பட்டது. டிசம்பர்ல தான் அது உருவாக்கப்பட்டது. ஆகவே இவளெல்லாம் நம்ம பார்க்கும்போது அந்த மாதிரி ஒரு ரொம்ப டஃப்பான சுச்சுவேஷன் நீங்க ஹெல்ப் பண்ணணும். இந்த நேஷனல் டிசாஸ்டர் இல்லைன்னா மிக கடுமையான ஒரு பேரழிவை நாம் சந்தித்திருக்கின்றோம். ஆகவே அதை எங்களுக்கு நீ உதவி செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டா, நாங்க 9 வருஷம் இந்த காலத்துல நாங்க எவ்வளவு பணம் கொடுத்துருக்கோம், இதற்கு முன்பு இருந்த அரசாங்கம் இவ்வளவுதான் கொடுத்துருக்கு, அதை விட நாங்க 2.5 மடங்கு கூட கொடுத்துருக்கோம். இதை இதெல்லாம் வந்து என்ன எல்லாரும் கொடுத்தா சார் ஆகணும், எல்லாம் கொடுத்தா ஆகணும். ஏன் தமிழ்நாடு இவ்வளவு கொடுத்துருக்கோம் அவ்வளவு கொடுத்துருக்கோம்னு இன்னொரு ஒரு கணக்கு சொன்னா முன்னாடி கொடுக்கவே இல்லைன்னா, டெவலப்மெண்ட்டுங்கிறது அதெல்லாம் என்ன உங்களுக்கு ரெவன்யூ அதிகமாக இருந்து இப்போ நிறைய ப்ராஜெக்ட்ஸ்லாம் வருகின்றது, அதுக்கெல்லாம் நீங்க அப்பப்போ கொடுக்கணும்னா கொடுக்கணும். நேஷனல் டிசாஸ்டர் அப்படின்னு நம்ம சொல்லாம மிக கடுமையான அளவிற்கு அப்படிங்கிற வார்த்தையை கூட இவ பிரயோகம் பண்ணி கேட்கிறாங்க. இதை விட என்ன செய்ய முடியும்? அப்படி இருக்கும்போது அவங்க கொடுத்தாங்களா ஏதாவது 900 கோடியை கொடுத்துட்டேன்னா, அதெல்லாம் ஸ்டேட்டு இதெல்லாம் நிறைய தடவை பேசி ஸ்டேட் டிசாஸ்டர் ஃபண்டுக்கு வருஷம் வருஷம் கொடுக்க வேண்டிய பணம் தான் அது. அதுல ஏதோ கொடுத்து இது வரைக்கும் ஒரு பைசா கூட கொடுக்கல. ஆனால் குஜராத்துக்கு ஒரு மழை அப்படின்னு வந்து அங்க போனவர் உடனே 1000 கோடி ரூபாய்க்கு நம்முடைய பாரத பிரதமர் அறிவிக்கின்றார். நான் கேட்கிறேன், அங்க நீங்க போனீங்களே, இது தப்புன்னு நான் சொல்லலை. இங்க மிகப்பெரிய அளவிற்கு சேதாரம் வந்திருக்குன்னா இங்க நீங்க வர வேண்டாமா? எல்லாரும் கேட்ட பிறகு திருமதி நிர்மலா சீதாராமன், அதுவும் ஒரு கான்ட்ரவர்ஷியல் ஸ்டேட்மெண்ட். அவங்களுடைய உடல் மொழியெல்லாம் மிக மோசமாக இருந்தது. அவங்க வந்து தமிழ்நாடு அரசை மிக கடுமையாக தாக்கி பேசியது. இதெல்லாம் வந்து that has not gone down well with the people of Tamil Nadu. அதனால அவரை அவங்கள அமைச்சார், இவரே தான் வந்தாரா? நம்ம இது வரலாறு காணாதன்னு ரியலாவே வரலாறு காணாத அளவுக்கு இருக்கின்றது. அதனால இதுக்கு ஏன் பாரத பிரதமர் இப்ப வந்து he is coming. நான் தான் புது வருஷம் அன்னைக்கு இந்த புது வருடத்துல முதல் முறையாக ஒரு பப்ளிக் ஃபங்க்ஷன்ல அட்டன் பண்றதுங்கிறது தமிழ்நாட்டில் தான். என்னுடைய அருமை தமிழ் மக்களை அப்படி இப்படின்னு மேடைக்கு பேசுறாரு ஒழிய இவர் கேட்ட கேள்விக்கெல்லாம் பதிலே சொல்லலை சார். அவர் பாட்டுக்கு ஏதோ ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, நாங்கள் இவ்வளவு கொடுத்துட்டோம், இத்தனை லட்சம் கோடி கொடுத்துருக்கோம், முன்னாடி இவங்க கொடுத்த விட 2.5 மடங்கு கூட கொடுத்துருக்கோம்னு. என்ன, what does it mean? என்னன்னா அவருக்கு அடிப்படையாக தமிழ்நாடு கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் அவருடைய எண்ணமாக இருக்கின்றது தோன்றது. ஏன்னா இன் கம்பேரிசன் வித் குஜராத் நீங்க ஏன் இங்க கொடுக்கலங்கிற நாம கேட்கட்டோம்னா அது நியாயமான கேள்வியாகத்தான் இருக்கும் என்று நான் கருதுகிறேன். அதனால இந்த தடவை வந்ததுங்கிறது அவர் ஒரு பொலிட்டிக்கலா அவர் வந்து தமிழை பத்தி உயர்வாக பேசுறது, என்ன அருமை தமிழ் மக்களை அப்படின்னு வந்து பேசுவது, பாரதிதாசன் அவரை பத்தி அவருடைய பாடலை ஒரு வரியை எடுத்து சொல்றது, இதெல்லாம் வந்து கிம்மிக்ஸாகத்தான் நான் பார்க்கின்றேன். ஒன்றும் பெருசாக சப்ஸ்டான்ஷியலாக ஒன்றும் பண்ணலை. எதை கேட்டாலும் நாம அந்த ரோடு போட்டு ₹1 கொடுத்தேன், இதுக்கு கொடுத்தேன், அது கொடுத்தேன்னு இதெல்லாம் பண்ண வேண்டியது. அது வந்து பிரைம் மினிஸ்டர் இல்லை, நார்மலா நடக்கக்கூடிய சமாச்சாரம். அதை தான் தான் செஞ்ச மாதிரி அது எல்லாத்துக்கும் மோடி மோடி மோடிங்கிற மாதிரி ஒரு பிம்பம். அடுத்தா பார்த்தீங்கன்னா இவர் விஜயகாந்த் அவர்கள் மறைந்து விட்டார். அது நமக்கு எல்லாருக்குமே ரொம்ப வருத்தம் தான். அவர் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தார். ஒரு நல்ல மனிதர் அவர். அவர் மறைந்தார்னா அதை பத்தி நம்ம அவர் அந்த நேரத்துல ஞாபகப்படுத்துறது சரிதான். அது நான் ஒண்ணு சொல்ல, இன்னைக்கு பேப்பர் எடுத்து பாருங்க, என்னவோ பெரிய இங்கிலீஷ் பத்திரிகையா இருக்கட்டும், தமிழ் பத்திரிகையா இருக்கட்டும், எல்லாத்துலையும் அவரை பத்தி ஒரு பெரிய அரைப்பக்க கட்டுரை எழுதி வச்சிருக்காரு. இதெல்லாம் எதுக்கு? அரசியல், எல்லாம் அரசியல், அரசியல், ஓட்டு வங்கியை தான் குறி வச்சு நடக்கிறதே ஒழிய தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை பத்தி அவர் பேசுவதாக எனக்கு தெரியும். நான் வந்து காசி சங்கமம் நடத்தினேன், அதே மாதிரி குஜராத்ல சௌராஷ்டிரா சங்கமம் நடத்தினேன். இதனாலதான் என்ன சார் நமக்கு பல பிரயோஜனம்? யாரோ நிறைய பேர் இலவசமா கூட்டின்னு போனாங்க, அவ்வளவுதானே ஒழிய அதற்கு மேல தமிழ்நாடு வளர்ச்சிக்கு என்ன செஞ்சாங்க? இப்ப தத்தளிச்சு கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு எவ்வளவு பெரிய மிகப்பெரிய கடுமையான சோதனை நேரமாக இது இருக்கின்றது. இந்த நேரத்துல அவர் வந்து உதவி செய்யணுமா வேண்டாமா? அதெல்லாம் பண்ணாம நான் ஏதோ முன்னாடி கொடுத்தேன், 9 வருஷத்துல இதை கொடுத்தேன்னு ஒரு ஏதோ ஒரு ஜஸ்ட் ஒரு கூத்து மதிப்பா ஏதோ ஒரு அமௌண்ட்டை சொல்லிட்டு அதுலதான் இதெல்லாம் அடக்கங்கிற மாதிரி அவர் பாட்டு கேஷுவலா போற. இது என்னன்னா திரு அண்ணாமலை அவர்கள் பேசுற மாரி இருக்கு. முன்னாடி திரு அண்ணாமலை அவர்கள் தான் பேசினார், அவர் தான் எழுதி கொடுத்துருவா போல இருக்கு, அதே அவர் திருப்பி படிச்சிட்டார், அவ்வளவுதான். அதனால எனக்கு ஒரு பெரிய சந்தேகம் வருதுன்னா, இன்னைக்கு விஜயகாந்தை புகழ்வதற்காகவே யார் வந்திருக்காரான்னு.
விஜயகாந்தை பத்தி பெரிய அவருடைய மறைவுங்கிறது எல்லாருக்கும் வருத்தமான சமாச்சாரம் தான். அவர் வந்து அவரை கேப்டன் அப்படிங்கிற மாதிரிலாம் உயர்வா பேசுறது, சினிமாலையும் தனிப்பட்ட வாழ்க்கை அதெல்லாம். நான் இப்ப எனக்கு ஒரு பெரிய சந்தேகம் ஒன்று ஏற்படுறது என்னன்னா, கிட்டத்தட்ட அவருக்கு வந்து ஒரு பாரத ரத்னா கூட கொடுத்துருவார் போல இருக்கு posthumously. Bharat Ratna maybe awarded to, ஏன்னா அது வந்து ஒரு 2% ஓட்டு கிடைக்குமே தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு அப்படிங்கிற ஒரு ஆட்டிடியூடு டெவலப் ஆயிட்டு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இதெல்லாம் அவ்வளவுதான். இது நீங்க பாத்தீங்கன்னா கடைசியில எல்லாம் கிம்மிக்ஸாகத்தான் இருந்தது. இந்த ஏர்போர்ட், அந்த ஏர்போர்ட்டு விட அதுக்கு எவ்வளவு பணம் இருக்கு திருச்சி ஏர்போர்ட். இவர் கேட்கிறார், நம்முடைய பாரத பிரதமர்கிட்ட நம்முடைய முதல்வர் கேட்கிறார், இந்த மாதிரி டோக்கியோவுக்கு போகணும், அதே போல் மலேசியால பினாங்குக்கு டைரக்ட் ஃபிளைட் கொடுங்க, இங்கெல்லாம் டைரக்டா டெவலப்மெண்ட்ஸ்லாம் அதிகமாக இருக்கு, அவங்களுடைய தொடர்பெல்லாம் ரொம்ப அதிகமாக ஆகி இருக்கின்றது அப்படின்னு சொன்னா அது பற்றியெல்லாம் ஒன்றும் பேசினதாக தெரியலை. நாங்கள் செய்வோம், நிச்சயமாக இதை கருத்து கொண்டு நாங்கள் எவ்வளவு சீக்கிரமாக இது பற்றி முடிவெடுப்போம் ஏதாவது சொன்னாரா சார்? இந்த மாதிரி பல விண்ணப்பங்கள் நம்முடைய முதல்வர் பேசும்போது, அடுத்தது முதல்வர் பேசும்போது இந்த பாரத் மாதா கி ஜெயங்கிறதும் திரு மோடி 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 மோடின்னு கத்துறதும் இதெல்லாம் வந்து ரொம்ப அநாகரிகமான செயல். இது வந்து டிஎம்கேயால பண்ண முடியாது. அதை இதை விட 1000 மடங்கு அவங்களால பண்ண முடியும். டிஎம்கே டிஎம்கேன்னு ஏதாவது கத்துறது, முதல்வர் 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 கத்த முடியாதா என்ன? நாகரிகங்கிறது அந்த இடத்துல நம்ம ஒரு முக்கியமான நிகழ்வு நடக்கின்றது, அதுல வந்து பிரதமர் கலந்து கொள்கிறார், முதல்வர் கலந்து கொள்கிறார், கவர்னர் கலந்து கொள்கிறார். இப்படிலாம் இருக்கிற நேரத்துல மோடி மோடின்னு சத்தம் போட்டாங்க. இவங்க எவ்வளவு நேரம் ஆகும், எவ்வளவு பேர் இவங்க கூட்டின்னு போய் அங்க கதற விடலாம். ஆகவே ஒரு டீசன்சி அண்ட் டெக்கோரமே இல்லாத ஒரு பார்ட்டியாக பிஜேபி மாறிவிட்டது. அதெல்லாம் வந்து எல்லாரும் இதெல்லாம் முன் ஏற்பாடான பிரமாதமா பண்ணியிருக்காங்க. இது வந்து இந்த மாதிரி ஒரு முக்கியமான நிகழ்வுகளை இப்படி பேசுவது, இப்படி செய்வது என்பது சரியா என்பதுதான் என்னுடைய கேள்வியா இருக்கு. அதனால அவர் வந்தார் போனார் அவ்வளவுதான் ஒழிய, அதனால ஏதாவது டான்ஜிபிளா ஏதாவது பெனிஃபிட் ஏதாவது உண்டானா ஒண்ணும் கிடையாது. நம்ம சோ ராமசாமி அவர்கள் ஒரு தடவை சொன்னார், நீங்க ஓட்டு போடுறீங்களே அதனால் கண்ட பலன் என்ன, இவர்களெல்லாம் ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிறீங்களே அதனால் உங்களுக்கு கண்ட பலன் என்னென்ன, கையில குத்தினா அந்த கரும்புள்ளி ஒன்றுதான் கையில உடனே கையில கண்ட பலன் அப்படின்னு அப்படின்னு சொன்னார். அது மாதிரி அவர் வந்தார் வந்துட்டு போனார் அப்படிங்கிறத தவிர வேற ஒன்றும் இருப்பதாக எனக்கு தெரியல சார்.
இன்னொரு புறம் இப்போ ஒப்பந்த பணிகள்லாம் யாருக்கு கொடுக்கப்பட்டது, அந்த நிறுவனங்கள் குறித்து ரெய்டு நடக்குது, ஐடி ரெய்டு. இதில் வந்து கடந்த எடப்பாடி ஆட்சியில் என்னென்ன நடந்திருக்குங்க என்பது குறித்து கூட இனி தோண்டப்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்திகள் பண்ணுறாங்க. ஓபிஎஸ் வந்து மோடியை பார்த்துருக்காரு, எடப்பாடி பார்க்கல. ஓபிஎஸ் பார்த்தபோது ஏற்கனவே ரகசியத்தை வெளியிட்டால் திகார் சிறைக்கு எடப்பாடி செல்வார்னு சொல்லியிருந்தார். இந்த நேரத்தில் முக்கியமான ஆவணங்கள் ஃபைலெல்லாம் மோடியிடம் கொடுத்துருக்கிறார் அப்படிங்கிற செய்தியும் வருது. என்ன ஆவணம் எதுவும் தெரியல, ஆனால் ஒரு ஃபைல் கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரியான செய்தி மட்டும் சொல்லியிருக்காங்க. இதையெல்லாம் வைத்து அடுத்து என்ன, எடப்பாடி வெர்சஸ் பாஜகங்கிற மாதிரியான விஷயங்கள் நடக்குமா? ரைடு இந்த மாதிரி விஷயங்கள் தொடருமா? ஓபிஎஸ் எதுவும் ஒரு அழுத்தம் கொடுத்து வேறு விதமான நடவடிக்கைகள் எடப்பாடி மீது எடுக்க வைப்பாரா? இதை நம்ம எப்படி கணிக்கணும்?
சார், திரு ஓபிஎஸ் அப்படிங்கிறவர் இன்னைக்கு அரசியல்ல அவருக்கு ஒரு விதமான ஒரு பேக்ரவுண்டு இல்லாமல் போயிட்டார். அதாவது ஒரு ஸ்ட்ரென்த் இல்லாமல் போயிட்டார். பேக்ரவுண்ட்னா ஸ்ட்ரென்த் இல்லாமல் போயிட்டார். அவருக்கு இன்னைக்கு எப்படியாவது தம் அரசியல்ல இருக்கணும், தன் இருப்பை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத கடுமையாக முயற்சி செய்கிறார். அது வந்து இவர் வந்து இபிஎஸோட சேர்ந்துட்டு நானும் நீங்களும் ஈக்குவல்னு சொல்றதுங்கிறதுலாம் இம்பாசிபிள். அதெல்லாம் யாரும் ஒத்துக்க மாட்டாங்க, அதை ஏற்கவும் மாட்டார்கள். இபிஎஸ் தான் நியூமரோ you know number 1 ஏடிஎம்கேங்கிறது அவர் தான். அதுல ஒன்றும் ஆசையம் அந்த ரெட்டை இலைங்கிறது அவருக்கு வந்தாச்சு. மேல மேல அவருக்கு வெற்றிகள் தான் வந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்துல எப்படியாவது அவரை மடக்கி நம்முடைய எதிர்காலத்தை, அதாவது அரசியல் காலத்தை, எதிர்காலத்தை ஒரு சிறப்படுத்திக்கணுங்கிறதுக்காக என்னென்னோலாம் முயற்சி பண்ணி பார்த்தார். அவர்கிட்டே சேர்க்கலை. ஆகவே இப்ப வேற ஒரு வழி மூலமாக இப்ப நேற்று ஏதோ மகஜர் நீங்க சொன்னாப்புல ஏதோ ஒரு மகஜர் கொடுத்துருக்காரு அவர். அதுல திரு இபிஎஸ் அவர்களை பத்தி தான் கொடுத்துருக்கிறார். இன்னைக்கு பத்திரிகை செய்திகள் எல்லாம் வந்திருக்கின்றன. இப்ப அதை தொடர்ந்து இன்னைக்கு நிறைய கான்ட்ராக்டர்ஸ், எஸ்பெஷலி இபிஎஸ் அவர்கள் ஆட்சியில் இருந்த போது யார் யாருக்கெல்லாம் கான்ட்ராக்ட் கொடுக்குறாங்களோ அவங்க பேர்லாம் இன்னைக்கு இன்கம் டேக்ஸ் ரெய்டு வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் எதிர்பார்த்தது தான் சார், இதெல்லாம் வராதுன்னு எப்படி நீங்க சொல்ல முடியும்? ஆனா நீங்க வந்து இதெல்லாம் இதை வச்சுட்டு திரு இபிஎஸ் மடக்கிடலாம் முடக்கிடலாம் அப்படின்னு யாராவது நினைச்சாங்கன்னா I think that is all not correct. அது ஏன்னா இதெல்லாம் இந்த மாதிரி வரும்னுலாம் அவருக்கு தெரியாதா என்ன? எத்தனை காலமா அவர் வந்து 35 40 வருஷமாக இந்த அரசியல்ல இருக்கின்றவர். அவருக்கு இந்த ஒரு டெசிஷன் எடுத்திருக்கின்றார் என்றால் அதற்கு எதிர்வினையாக பிஜேபி எது வேணாலும் எந்த லெவலுக்கு வேணாலும் போகும். நான் சொன்னேன் பாருங்க, இன்னைக்கு விஜயகாந்துக்காக இன்னைக்கு அரை பக்கம் ஒரு கட்டுரை எழுதுறார். ஆங்கிலமும் இருக்கு, தமிழ்லையும் இருக்கு. இது எதுக்காக இதெல்லாம் திடீர்னு ஏதோ வருத்தம் தெரிவிச்சோம் அப்படின்னா பரவாயில்ல, இங்க வரதுக்கு அந்த 2% ஓட்டுக்காக இவங்க நம்மளோட கூட்டு சேர மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிறதுக்காக அந்த கோபத்தினால, அதுவும் ஓபிஎஸ் சொன்னதார் அவர் சில எவிடன்சஸ் கான்கிரீட்டா கொடுத்துருக்கலாம், கொடுக்காம போயிருக்கலாம். ஆனா ஏதோ ஒரு மகஜர் டெஃபினட்டா இவரை பத்தி எகென்ஸ்டா தான் கொடுத்துருக்கின்றார். இந்த விஷயத்தெல்லாம் வந்து திரு இபிஎஸ் அவர்கள் எதிர்பார்க்காம இருந்திருப்பாரா என்ன? இதை எதிர்பார்க்காம இருந்திருப்பாரா? டெஃபினட்டா he would have expected all this. இதெல்லாம் அவனுடைய உள்ளுக்குள்ள நடக்கின்ற டிஸ்கஷன் முக்கிய தலைவர்களோட நடக்கும் பொழுதெல்லாம் இதெல்லாம் பத்தி பேசத்தான் பேசப்பட்டிருக்கோம். இதெல்லாம் தாண்டி தான் அவர் ஒரு டெசிஷன் வேண்டாம் இந்த பிஜேபின்னு இது முன்னாடியே அவர் பண்ணியிருந்தாருன்னா அந்த கட்சியை சேவ் பண்ணியிருப்பார். அதாவது 2016 அந்த அம்மையார் இருந்த போது அந்த சமயத்திலே ஒட்டு வேண்டாம் உறவு வேண்டாம் நான் பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிஜேபியோட ஒரு ஒட்டும் இல்லை உறவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் பண்ணியிருந்தாருன்னா டெஃபினட்டா he would have saved the party. இன்னைக்கு ரியலாவே நல்ல பொசிஷன் இருந்திருக்கும். ஆனால் அன்பார்ச்சுனேட்லி இது அன்னைக்கு 2 பேர் சேர்த்து வைக்கிறேன் அதுன்னு சொல்லிட்டு அவங்க கிட்டத்தட்ட பிஜேபியினுடைய கைப்பாவியா ஆனதுனால தான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்திருக்கு. ஆனால் இது இதோட நிற்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எனக்கு என்ன சந்தேகமா இருக்கு. இப்ப ரெய்டுனால இவர் அச்சப்பட மாட்டார். ஆனா எப்படியாவது கரைக்கணும். இப்ப கவர்னர்கிட்ட சில 2 இருக்கு. இப்ப விஜயபாஸ்கர், அப்புறம் வேலுமணி, வீரமணி, வேலுமணி தானே யா, அவங்கள பத்தியெல்லாம் பர்மிஷன் கேட்டு மாநில அரசு அவங்க மேல வழக்கு தொடுக்கிறதுக்காக பர்மிஷன் கேட்டிருக்காங்க.
வீரமணி. வீரமணி.
அது 2 ஒண்டி கொடுக்கல, மற்ற யாரெல்லாம் கொடுத்துறாங்களே ஒழிய இவங்க 2 பேரை ஒண்டி கொடுக்கல. இவங்க எல்லாம் ஏன்னா இவங்களை வச்சு ஏதாவது கட்சியை ஸ்பிளிட் பண்ணிடலாமா, அப்படி ஏதாவது பிஃபோர் the election ஏதாவது வேலுமணி போன்றவர்களை இழுத்துட்டோம்னா நமக்கு கொங்கு பகுதியில் மிகப்பெரிய செல்வாக்கு வந்துடும். அதே போல விஜயபாஸ்கர் வச்சுட்டு இந்த புதுக்கோட்டை அந்த பக்கம் ஏரியாலாம் நம்ம கவர் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் திட்டம் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் பிஜேபி. அதனால தான் அது ரெண்டுத்துக்கு ஒண்டி பர்மிஷன் கொடுக்கல. இதெல்லாம் தாண்டி திரு இபிஎஸ் அவர்கள் முனைப்போடு செயல்பட்டார்னா அவருக்கு ஓரளவு சக்சஸ் கிடைக்கும். அதனால இந்த தடவை ஜெயிப்பார்னு நான் சொல்லலை.
இல்ல, வேலுமணியை தனியா பிரிக்க வாய்ப்பு இருக்கோ இபிஎஸ் டீம்ல இருந்து?
எஸ் சார், எப்படி அதுதான் ரொம்ப நிறைய வந்துட்டு இருக்கு சார். எப்படியாவது அடுத்த அவர் அத்தாம முன்னிறுத்தி ஓட்டுகளை அதிகமாக வாங்கி கொங்கு அப்படிங்கிற மாதிரி. எனக்கு இன்னும் பெரிய கவலை வருகின்றது. 370 அப்ரகேஷன் வந்து பாருங்க, அதெல்லாம் ஆன பிறகு இப்ப நிறைய சில திடீர் திடீர்னு கூக்குரல்கள்லாம் வரப்போகின்றன அப்படின்னு எனக்கு கவலை இருக்கு. கொங்க தனியாக பிரிக்கணும், கொங்கு தமிழ்நாடு அப்படின்னு தனியா பிரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிறைய வாய்ஸஸ் எல்லாம் அதிகமாக வரும் என்று நான் கருதுகிறேன். அது போல வட தமிழ்நாட்டை பத்தி ஆல்ரெடி இவர் பேசிட்டே இருக்கார், நம்ம
ராமதாஸ்.
டாக்டர் ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் அவங்கெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்ம பார்க்க கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா கொங்கை பத்தி இவரை கூட பேசியிருக்கார், நம்ம முருகன், எல் முருகன் அவர்கள் கூட பேசியிருக்கார். அதனால இந்த மாதிரி பாணியில அவரை வச்சுன்னு ஒரு தனியா பிரிச்சுட்டோம்னா என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த டிஎம்கே செல்வாக்கு குறைக்கிறதுக்கு இப்படிலாம் வழி செஞ்சுடலான்னு அவங்க 1008 கணக்கு சார். இன்னைக்கு தடிக்க விழுந்தாலும் அதுல வந்து ஒரு 4 ஓட்டு வருமா யாரா விழுந்தா, அல்லது ஏதாவது சின்ன சின்ன விஷயம் நடந்தா அதெல்லாம் வந்து ஒரு 10 ஓட்டு இருந்தா கூட அதுக்காக அவங்க வந்து ரொம்ப கடுமையாக முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதெல்லாம் நல்ல போக்காக நான் பார்க்கவே இல்லை. இன்ஃபேக்ட் இது ஏடிஎம்கேக்கு இது ரொம்ப ஜாகிரதையான, அவங்க ஹேண்டில் பண்ணலைன்னா அந்த கட்சியை உடச்சு விடுவாங்க. ஏற்கனவே அதை கொஞ்சமா கரைத்து கொண்டிருக்கின்றார்கள். வெளிப்படையாக உடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருப்பதாகவே நான் கருதுகிறேன் சார்.
கண்டிப்பா. அப்ப இந்த ரைடு இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் மூலமா இபிஎஸ் இடமிருந்து வேலுமணியை பிரிக்க வாய்ப்பு இருக்குன்னு பாக்குறீங்க. வேலுமணியை டார்கெட் பண்ணி சவுத் சைடுக்கு ஓபிஎஸ், வெஸ்டர்ன் பெல்ட்டுக்கு வேலுமணியை ப்ரமோட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி கொடுக்க வாய்ப்பு இருக்கு.
ஆமா, அப்புறம் அந்த புதுக்கோட்டை அந்த மாதிரி ஏரியாக்கெல்லாம் விஜயபாஸ்கர், ஆமா, அவரை இணைத்து கொண்டு ஏதாவது ஒரு அரசியல் மூவ்மெண்ட் இருக்கும் என்று நான் பிஃபோர் the election கூட ஏதாவது நடக்கும் என்று நான் நம்புகிறேன்.
விஜயபாஸ்கர்.
ஆனா இதெல்லாம் எதிர்பார்த்து தான் திரு இபிஎஸ் அவர்கள் ஹேஸ் டேக்கன் அ டெசிஷன் இந்த மாதிரி பிஜேபியோட ஓட்டு.
இல்லை, வேலுமணி விஜயபாஸ்கரை பாஜகக்குள்ளே இணைக்க பார்ப்பாங்களா, இல்லை ஓபிஎஸ் டீமுக்குள்ளே இணைக்க பார்ப்பாங்களா?
இல்ல, பாஜகவோட தான் சார். ஓபிஎஸோட என்ன நினைச்சு என்ன அவருக்கு சார், அவர் வந்து with all due respect mister OPS, அவர் வந்து இன்னைக்கு அரசியல்ல ஒரு ஸ்ட்ரெங்தே இல்லாத ஒரு தலைவராக மாறிவிட்டார். அவருக்கு இன்னைக்கு ஒன்றும் பேக்ரவுண்டும் கிடையாது, பேக்கப்பும் கிடையாது, பின்னாடி இருக்கிறவங்க எல்லாம் கிடையாது. ஆகவே இதெல்லாம் நீங்க பார்க்கும்பொழுது அவருக்கு ஒன்றும் ஸ்ட்ரென்த் கிடையாது, இவங்களுக்கெல்லாம் டெஃபினட்டா ஸ்ட்ரென்த் இருக்கு. வேலுமணிலாம் நீங்க சாதாரணமா கணிக்க முடியாது. அவருக்கு கொங்கு பகுதியில் நல்ல செல்வாக்கு இருக்கின்றது. ஆகவே அதை வைத்துக்கொண்டு ஏதாவது அரசியல் ஆதாயம் பிஜேபி அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய அடுத்த இலக்கே 2026. 2026 கூட நாம எப்படியாவது இதுக்கும் தமிழ்நாட்டுக்கும் ஒரு ஆட்சியில முக்கியமான பங்கை வகிக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணப்பாடு பிஜேபி வந்திருக்கு. அப்ப இவங்களெல்லாம் சேர்த்துக்கிட்டு தான் அவங்களுக்கு சௌகரியம். இபிஎஸ் நம்ம ஓபிஎஸ்னால ஒன்றும் பெரிய பலன் இருக்குமான்னு தெரியல. பட் அவரும் சிறு துரும்பும் பல்லு குத்த உதவும் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. அது மாதிரி அவரையும் விட மாட்டாங்க. அவரை பொறுத்த வரைக்கும் அந்த முக்குலத்தோர் ஓட்டு அவர் மூலமாக ஏதாவது கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் முயற்சிகள் நடந்து கொண்டுதான் இருக்கும். இதுதான் பிஜேபியினுடைய ஸ்ட்ராட்டஜியாக நான் பார்க்கின்றேன்.
இல்லை, இதில் இப்போ ஓபிஎஸ் கொடுத்த ஃபைல் ஏற்கனவே கொடநாடு கேஸ் திகாருக்கு போகிறாருன்னு இந்த ஓபிஎஸ் வந்து அவ்வப்போது சொல்லிக்கிட்டே இருக்காரு. இப்போ ஃபைல் வேறு கொடுத்துருக்காரு. இதை வச்சுட்டு ஏதாவது அடுத்த மூவ் மாதிரி எதுவும் பண்ணுவாங்களா, இல்லை இதை வச்சு அப்படி சொல்லிட்டு? நிச்சயம்.
இல்லை இல்லை இல்லை, நான் சொன்னேன் பாருங்க, இப்ப இன்னைக்கே ஒரு ரெய்டெல்லாம் ஆரம்பிக்கிறது, ஏதாவது இந்த மாதிரி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை எப்படியா சுத்தி உடைச்சு ஒரு கழுத்துல ஒரு நெருக்கடி மாதிரி கொடுத்து இபிஎஸ் பணி வைப்பதற்கு இதெல்லாம் முயற்சிகள் நடந்து கொண்டு, இதெல்லாம் எதிர்பார்த்து தான் திரு இபிஎஸ் அவர்கள் ஒரு முடிவு எடுத்திருப்பார், முடிந்த முடிவாக எடுத்திருப்பார் என்று நான் நம்புகிறேன். அப்படிதான் இருக்கும். நான் அவங்க பார்ப்போம், ஒரு கை பார்த்துருவோம். இவங்க சார், இதெல்லாம் எல்லா கட்சியும் எந்த கட்சியுமே நீங்க அப்படின்னா ரொம்ப ஓவரா வளைச்சு அவங்களெல்லாம் அவங்க மேல முதுகுல சவாரி பண்ணலாங்கிறதெல்லாம் முடியாது சார். எந்த கட்சியா இருந்தாலும் அவங்களுக்குன்னு தன்மானம் உண்டு, அந்த அவங்களுக்குன்னு ஒரு தனி பாதையெல்லாம் உண்டு. எல்லாம் இவங்க சொல்றதுனால அவங்க எல்லாம் அப்படியே அடிபணிந்து போயிடுவார்கள் அப்படின்னா நாம நினைக்க முடியாது சார். நிச்சயமா வரும், நிறைய வரும், நிறைய வரும்.
கண்டிப்பாக ரொம்ப முக்கியம்.
அவங்க குரூப்புக்கு, அவருக்கு தனிப்பட்ட முறையிலையும் சரி, அவங்களை சேர்ந்தவர்களுக்கும் நிறைய பிரச்சனைகள் இப்ப வரத்தான் போகின்றன. இவர்களெல்லாம் எது வரும் அப்படின்னு எதிர்பார்த்து தான் இப்ப திரு இபிஎஸ் அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு முடிவு எடுத்திருக்கிறார் என்று நான் நம்புகிறேன்.
மோடி வந்தது, அதனைத் தொடர்ந்து ரெய்டு, மோடி ஸ்டாலின் ஒரே மேடையில் முரண்பட்ட கருத்துக்களை தெரிவித்தது, ஓபிஎஸ் வந்து இபிஎஸ்ஸை காலி செய்வதற்கான காய் நகர்த்தல்களை செய்வது, இந்த ஓபிஎஸ் இபிஎஸ் அரசியலை பயன்படுத்தி பாஜகவை எப்படி நம்ம டெவலப் பண்ணலாம், குறிப்பாக மேற்கு மண்டலத்தை எப்படி தக்க வைத்துக் கொள்ளலாம், அதில் இன்னும் என்னென்ன செய்யலாம், இபிஎஸ் டீம்லேருந்து யார் யாரையெல்லாம் பிரிக்கலாம், இது மாதிரியான ஊகங்களை இவர்கள் வகுத்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நடக்கின்ற காட்சிகள், ஏற்கனவே நடந்த காட்சிகளை ஒப்பிட்டு உங்களுடைய அரசியல் பார்வைகளை ரொம்ப விரிவாக எடுத்து வச்சுருக்கீங்க. மிக்க நன்றி.
மிக்க நன்றி மிஸ்டர் ஜீவா.